மூதாட்டியை தாக்க வந்த காட்டு யானை விநாயகா, கணேசா காப்பாற்றுங்கள் என்று கூச்சலிட்டு உயிரை காப்பாற்றிய சம்பவத்தின் சிசிடிவி காட்சிகள் வைரல்.
ராஜா கணபதி.
கோவை பேரூர் அருகே மாதம்பட்டி கிராமம் உள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ளது இந்த கிராமம். இங்கு ஏராளமான வன விலங்குகள், யானைகள் வசித்து வருகின்றன. தண்ணீர் மற்றும் உணவுக்காக கோடை காலங்களில் மலை கிராம பகுதிகளுக்கு வரும் யானைகள் தண்ணீர், உணவு எடுத்துக்கொண்டு அதிகாலை அடர் வனத்தை நோக்கி சென்றுவிடும். கோடை காலம் ஆரம்பித்த நிலையில் யானைகள் நீர் மற்றும் உணவுக்காக ஊர் பகுதிகளுக்குள் அதிக அளவில் வர துவங்கியுள்ளது. இந்த நிலையில் நேற்று இரவு பேரூர் மாதம்பட்டி பகுதியில் உள்ள ஒரு வீட்டிற்கு வந்த காட்டு யானை ஒன்று மூதாட்டியை தாக்கி தள்ளிவிடுகின்ற சிசிடிவி காட்சிகளும் பதிவாகியுள்ளது. மேலும் அந்த மூதாட்டி விநாயகா, கணேசா காப்பாற்றுங்கள் என்று கூச்சலிடுகிறார். சத்தம் கேட்டு அந்த காட்டு யானை அவரை ஒன்றும் செய்யாமல் அங்கிருந்து சென்று விடுகிறது. இந்த காட்சிகள் தற்பொழுது வெளியாகி அப்பகுதியில் வைரலாகி வருகிறது. வைல்ட் லைஃப் வால்பாறைக்காக நமது செய்தியாளர் கோவை நேசராஜ்.
அப்பா, சாமி, அப்பா, சாமி.